பொன்விளக்கு வரிசை. கிழக்கு வெளுக்கும்போதே தெரசா பாட்டியின் வாசலில் மண் வாசனையும் நல்லெண்ணெய் வாசனையும் கலந்த ஒரு சுகந்தம் தவழும். மனதின் வாசனையும் கலந்திருந்தது. சின்னஞ்சிறு ஆலிஸுக்கு அன்று ஒரே குதூகலம். அவளுக்கு அந்த பண்டிகையின் பெயர்களோ புராண கதைகளோ தெரியாது. ஆனால் புத்தாடைகளின் மிருதுவும் அம்மா சுடும் அதிரசத்தின் மணமும் எல்லாவற்றுக்கும் மேலாக தாத்தா வீட்டு வாசலிலிருந்து தெருவின் மூலை வரை வரிசையாக வைக்கப்பட்டிருக்கும் நூற்றுக்கணக்கான அகல் விளக்குகளின் தரிசனமும் அவளை அள்ளிக்கொண்டன. அவளுடைய தாத்தா அமுல். ஆலிஸ் அவரை விளக்கு தாத்தா என்று அழைப்பாள். ஏனெனில் தீபாவளி என்றால் பட்டாசு சத்தத்தை விட விளக்குகளை வரிசையாக ஏற்றுவதில்தான் அவருக்கு அலாதி பிரியம். தாத்தா, இந்த வருஷம் எத்தனை விளக்கு என்று உற்சாகமாக கேட்டாள் ஆலிஸ். தாத்தா மெல்லிய புன்னகையுடன், ஏன் ஆலிஸ், எத்தனை என்று எண்ணி பார்க்கவா என்றார். இல்லை தாத்தா, போன வருஷம் நம்ம வீட்டு விளக்கு வரிசை எதிர்வீட்டு பெரியப்பா வீட்டு வாசலோட நின்னுடுச்சு. இந்த வருஷம் தெருமுனையில இருக்கிற கோவிலுக்கு போகுமா என்று குழந்தைக்கே உரிய ஆர்வத்துடன் கேட்டாள். அமுல் தாத்தாவின் முகம் சட்டென்று வாடியது. இந்த வருஷம் நம்ம தெருவில் பாதி பேர் குடிபெயர்ந்துட்டாங்க கண்ணு. போன வருஷம் விளக்கு வைச்ச இடமெல்லாம் இப்போ காலி, இருட்டா இருக்கு. அவர் குரலில் ஏக்கம் தெரிந்தது. அன்றைய தினம் காலை முழுக்க தெரசா பாட்டியின் உதவியோடு மண் அகல்களை கழுவி காய வைத்து எண்ணெய் ஊற்றி திரி போட்டு அடுக்கிக் கொண்டிருந்தார்கள். விளக்குகளின் வரிசை வீட்டிலிருந்து மூன்றாம் வீடு வரை மட்டுமே நீண்டு அங்கே ஒரு சுவரில் முட்டி நின்றது. வரிசை நிறைவு பெறவில்லை. மாலை வந்தது. ஆலிஸ் புத்தாடை அணிந்து காத்திருந்தாள். வானம் இருளின் போர்வையை மெல்ல போர்த்தியது. தாத்தா, விளக்கு ஏற்ற ஆரம்பிக்கலாமா என்று துள்ளினாள். அமுல் தாத்தா முதல் விளக்கிற்கு தீக்குச்சியை கிழித்து நலம் சூழ் வெளிச்சமே வருக என்று உச்சரித்தார். ஒரு விளக்கு, இரண்டு விளக்கு, மூன்று விளக்கு என அவர்கள் வீட்டு வாசலில் வரிசை ஒளிர ஆரம்பித்தது. ஒளி காலி வீடுகளின் இருளை விரட்டியது. ஆனால் வரிசை மூன்றாம் வீட்டின் சுவரோடு நின்றுவிட்டது. ஆலிஸுக்கு கண்ணில் நீர் கோர்த்தது. தாத்தா, இனிமேல் அங்கெல்லாம் இருட்டா இருக்குமே, விளக்கு வைக்கலன்னா என்று இழுத்தாள். தாத்தா ஆலிஸின் கையை பிடித்துக் கொண்டார். தீபம் என்றால் விளக்கு, ஆவளி என்றால் வரிசை. அந்த வரிசை இங்கே நம் வீட்டோடு முடிந்துவிட்டால் அது வெறும் சில விளக்குகள் மட்டுமே கண்ணு. வரிசை அடுத்த வீடுகளுக்கும் மற்ற மனிதர்களின் மனங்களுக்கும் பரவும்போதே அது உண்மையான தீப ஆவளி ஆகிறது. அவர்கள் இருவரும் மௌனமாக நின்றபோது எங்கிருந்தோ ஒரு பையனின் சிரிப்பொலி கேட்டது. எதிரே நின்றிருந்த நான்காவது காலி வீட்டின் வாசல் பக்கமிருந்து வந்த குரல் அது. அங்கே சவுந்தரம்மா பாட்டி தன் பேரனுடன் ஒரு சில விளக்குகளை வைத்து அதிலே சுடரேற்றிக் கொண்டிருந்தார். அவரது பேரன் ஜோஸ்வா அவருக்கு உதவுவதற்காக விளக்குகளை வரிசையாக அடுக்கிக் கொண்டிருந்தார். ஜோஸ்வாவும் ஆலிஸும் ஒரே பள்ளியில் படிக்கும் நண்பர்கள். ஜோஸ்வா ஆலிஸை கண்டதும் சிரித்துவிட்டு தாத்தா பக்கம் வந்து, தாத்தா, எங்க பாட்டியோட விளக்கு எங்க வீட்டோட நின்னுடும். உங்ககிட்ட விளக்கு நிறைய இருக்கா? வாங்க, இதோ இங்கேயும் அந்த காலி வீட்டிலும் வரிசை வைப்போம். அப்புறம் கோவிலுக்கு போலாம் என்றான். அமுல் தாத்தாவின் கண்கள் பளபளத்தன. அவர் தன் ஏக்கத்தை மறந்தார். அவர் ஆலிஸிடம் திரும்பினார்.
பாத்தியா ஆலிஸ், விளக்குகள் நம் கையில் மட்டுமல்ல, மனதிலும் இருக்கணும். ஒளியின் வரிசை இருளால் பிரிக்கப்பட்டிருக்கும் மனங்களை இணைக்குது. இப்போ இந்த வரிசை முடிந்துவிட்டதா? ஆலிஸ் உற்சாகமாகச் சிரித்தாள். இல்லை தாத்தா, இனிமேல் இந்த வரிசை கோவிலுக்குப் போகும் என்று சொல்லிவிட்டு விளக்குகளை எடுத்துக்கொண்டு ஜோஸ்வாவுடன் சேர்ந்து நான்காம் வீட்டு வாசலில் வரிசையை நீட்டினாள். அன்று இரவு அந்த சிறிய தெரு முழுவதும் தீப ஆவளியின் பொன்விளக்கு வரிசை மின்னியது. விளக்குகளின் சுடர்கள் சுவர்களைத் தாண்டி சௌந்தரம்மா பாட்டியின் மனதையும் அமுல் தாத்தாவின் ஏக்கத்தையும் ஆலிசுடன் ஜோஸ்வாவின் நட்பையும் இணைத்து அந்த இரவுக்கு ஒரு புதிய ஒளியூட்டியது. பிறகு அமுல் தாத்தாவும் தெரசா பாட்டியும் அன்புடன் அனைவரையும் அழைத்தனர். விளக்கு ஏற்றும் பணியில் ஈடுபட்ட குழந்தைகள் மற்றும் சௌந்தரம்மா பாட்டி உட்பட அனைவரும் ஒன்று கூடினர். தெரசா பாட்டி ஆசையுடன் வைத்திருந்த பலகாரத் தட்டுகளை நீட்டினார். வரிசையாக அடுக்கப்பட்ட அதிரசங்கள், முறுக்குகள், லட்டுக்கள் என பல வண்ண இனிப்புகளும் கார வகைகளும் நிறைந்திருக்க அனைவரும் பகிர்ந்து உண்டு மகிழ்ந்தனர். அந்த ஒளிமயமான இரவில் அவர்கள் உண்ட பலகாரங்களை விட இணைந்த மனங்களின் மகிழ்ச்சியே அலாதியாய் இனித்தது.